அவர்களின் ஆணைக்கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி 181வது வட்டம் கொட்டிவாக்கத்தில் இன்று அண்ணன் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஏற்பாட்டில் இந்த தெரு மீட்டிங் எதுக்காக நடக்குதுன்னா, டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம், முன்னேற்றமே இல்லாத ஒரு கழகம், முன்னேற்றமே அடையாத ஒரு கழகம், முன்னேற்றமே அடைய போகாத ஒரு கழகம். அந்த கழகத்தை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பொதுமக்களிடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து கட்சிக்காரங்களும் சரி, பொறுப்பு வசிக்கிறவங்களும் சரி, மாவட்ட செயலாளருங்க, பகுதி செயலாளருங்க, வட்ட செயலாளருங்க, நிர்வாகிங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க, இல்லாதவங்க எல்லாரும் அலைக்கடலாக திரண்டு போய் தமிழக பொதுமக்களிடம் எடுத்து கூறுங்கள் என்னவென்றால், 2.5 ஆண்டு காலங்கள் ஆட்சிக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? 521 வாக்குறுதி. 521 வாக்குறுதியில் எத்தனை நிறைவேற்றினாங்க, எத்தனை நிறைவேற்றினான்னு அவங்களுக்கே தெரியல. அதில் ஒரு பாட்டு வேற, 2021 அந்த பாட்டை கேட்டு காதெல்லாம் ஓஞ்சு போச்சுங்க. அந்த பாட்டுக்கு ரிப்ளை பாட்டு வந்து இந்த மிக்ஜாம் கோயிலில் ஒரு அம்மா பாடுச்சு. அவங்க பாடினதை நான் ஃபஸ்ட்டு பாடிடுறேன். ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தான் தாராருன்னாங்க. அந்த அம்மா பாடினது. ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாருங்க. 95% பணிகள் சீரும் சிறப்புமாக முடிந்து விட்டது சென்னையில். ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், மழைநீர் வடிகால்வாய். அதுக்கப்புறம் லைட்டாக மழை வந்து 75% கொஞ்சம் ஹெவியாக வந்தது. 2015 வந்ததுக்கு இது வந்து நீ 2015 கதையை பேசுறதுக்காக பொதுமக்கள் உனக்கு வாக்களித்து உன்னை ஆட்சியில் உட்கார வச்சாங்க. குற்றம் சுமற்றுவதை தவிர இந்த குற்றவாளிகளுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. குற்றம் சுமத்தி குற்றம் சொல்றதை தவிர இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. சாக்கு போக்கு சொல்லுவாங்கல்ல, சாக்கு போக்கு முன்னேற்ற கழகம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் இப்படி நாங்கள் அப்படி, உங்களை பொதுமக்கள் வந்து நீங்கள் பாடின பாட்டுக்கும் நடந்து வந்த டான்ஸுக்கும் நீங்கள் தெரு தெருவாக போய் விட்ட ரீல்ஸுக்கும் 521 பொய்யான வாக்குறுதிகளுக்கும் தான் வாக்களித்து உங்களை வந்து பொதுமக்கள் வந்து தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து உங்கள் கழகத்தை வந்து இன்னைக்கு ஆட்சியில் அமர வச்சுட்டு இதோ கடிக்குது பாருங்க. இந்த கொசு விட மோசமான கடியெல்லாம் தாங்கிக்கினாங்க ஜனங்க. ஏன் இந்த கொசு கடியிலே உக்காந்துக்கிறாங்க தெரியுமா? இந்த கொசு கடியை கூட தாங்கிக்கலாம், உங்கள் ஆட்சியை தான் தாங்கிக்க முடியல. கொசு கடியோட மோசமான விஷயம் என்னன்னா நீங்கள் தான். தெருவுக்கு தெரு உங்கள் வட்ட செயலாளருங்க, பகுதி செயலாளருங்க, உங்கள் கவுன்சிலருங்க, உங்கள் சேர்மனுங்க, உங்கள் எம்எல்ஏங்க, எம்பிங்க, என்னென்ன பதவியிலலாம் நீங்கள் இருக்கிறீங்களோ நீங்களாம் பெரிய பெரிய கொசுங்க. உங்களால் டெங்கு வராமல் இருந்தால் சரி தான் தமிழ்நாடு, இந்த கொசுவால் வராது.
இந்த 521 வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த 521 வாக்குறுதியில் நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால, இன்னும் அண்ணன் பேச வேண்டி இருக்கிறதுனால சில பல வாக்குறுதிகளை இன்று எடுத்து சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் சென்னை மாநகராட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து அவர்களது பல்வேறு பொறுப்பில் வசிக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பிரச்சாரம் செய்து கூட 182வது வட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவும் முடியவில்லை, அசைக்கவும் முடியவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் 35 ஆண்டு காலங்களாக ஒரு தனிப்பட்ட மனிதன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்காக தனது ரத்தம் வேர்வையை சிந்தி கோட்டையாக சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வைத்துள்ளார். அங்கு செங்கலை நிப்பாட்டினால் கூட இரட்டலை சின்னத்தில் ஜெயிக்கும். ஏனென்றால் அப்படிப்பட்ட விசுவாசிகள், தொண்டர்கள் அந்த 182வது வட்டத்தில் இருக்கிறார்கள். அதே போன்று அனைத்து பகுதிகளிலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40ம் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் இன்று நின்று கொண்டு பேசிக்கொள்கிறேன். சென்னை மாநகராட்சியில் வந்து மிக்ஜாம் புயல் வந்தது. மிக்ஜாம் புயல் அப்போ வந்து எல்லாருக்கும் 6000 ரூபாய் தரேன்னாங்க. அது சீரும் சிறப்புமா போய் யாருக்கும் சேரவே இல்லை. அதே மாதிரி பொங்கலுக்கு 2021 கொரோனா பாதிப்பு உச்ச கட்டத்தில் இருக்கு. அப்போ வந்து கொரோனாலேருந்து பொதுமக்களை சீரும் சிறப்புமாக மீட்டெடுத்து அதிமுக ஆட்சியில் நல்லா இருந்தோம். அதுக்கு முன்னாடி நடந்த அந்த பொங்கலில் வந்து 2500 ரூபாய் தொகுப்பாக பல்வேறு பொங்கலுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை வழங்கியது புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக. அப்போ திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சேமியஸ் ரோடில் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு குடும்பத்தோடு 5000 தர வேண்டும் இந்த தமிழக அரசு, தமிழக மக்களுக்கு வெறும் 2500 கொடுத்தால் பத்தாது பொங்கலை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அப்படின்னு சொன்னார். அவர் வந்து 3 வருஷம் ஆச்சு ஆட்சிக்குங்க. அவர் வந்து 3 வருஷம் ஆச்சு. 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. 2022 பொங்கல் வந்தது, 2023 பொங்கல் வந்தது, 2024 பொங்கல் வந்தது. 3 வருஷத்தை கூட்டினா கூட இன்னும் அவர் 5000 ரூபா கொடுக்கலங்க. 3 பொங்கலை கூட்டி கூட 5000 ரூபா கொடுக்கல அவர். அவர் வந்து அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் அவ்வளோ சவடால் விட்டு வாக்குல வந்து அப்படியே வார்த்தையிலே ஜாலங்கள், வார்த்தையில் ஜாலங்கள் போட்டு தாளங்கள் போட்டு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள்.
375வது வாக்குறுதி. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். Assembly programs will be telecasted live on all television channels. சட்டமன்றம், சென்னை மாநகராட்சி, அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லா டெலிகாஸ்ட் டிவிஸ்லையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம், பொதுமக்கள் நேரடியாக பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு போட்டாங்க. அண்ணன் வந்து எந்திரிச்சு இவங்களை ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறும் போது எல்லா டிவி சேனலும் டிவியை கட் பண்ணிட்டாங்க சட்டமன்றத்தில். அப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி நடந்து கொண்டு இருக்குது. அனைத்து பத்திரிகை துறைகளையும் தன் கைவசம் வைத்து கொண்டு ஆட்சி நடத்துபவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகை துறையை தன் கைவசம் வைத்து கொண்டு 2.5 ஆண்டு காலங்கள் பொய்யும் பித்தலாட்டமும் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விளம்பரம், எங்க பார்த்தாலும் விளம்பரம். எந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தாலும், எந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தாலும், எந்த அரசாங்க அலுவலகங்களை பார்த்தாலும் விளம்பரம். சாதிச்ச சீமான்கள் மாதிரி, சாதிச்ச சீமான்கள் மாதிரி அத்தனை விளம்பரம். ஆனால் அவங்களே ஏறி ஒரு மேடை போட்டு கூட சொல்ல முடியாது அவங்க என்ன சாதிச்சாங்கன்ட்டு. அவங்களோட சாதனையெல்லாம் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். 487வது வாக்குறுதி, கொரோனா பாதிப்பிலிருந்து மக்கள் மீண்டு எழுந்தும் வரும் வரை நான் சொத்து வரியை உயர்த்த மாட்டேன். உங்க பாதிப்பிலிருந்து எப்போ மக்கள் மீண்டு எழுந்து வர போறாங்கன்னு தெரியல. கொரோனா பாதிப்புலேருந்து கூட மக்கள் வந்துட்டாங்க உயிர் தப்பிச்சு. உன் பாதிப்பு, உங்க கழக பாதிப்பு, உங்க ஆட்சி பாதிப்புலேருந்து மக்கள் எப்போ மீண்டு எழுந்து வரும் வரன் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க. 2026 சோழிங்கநல்லூரும் நம் கைவசம் வரும், தமிழகமும் நம் கைவசம் வரும். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக ஆவார். வாக்குறுதிலாம் இல்லைங்க, வாக்குறுதியே கிடையாது, செயல்பாடு தான் எங்ககிட்ட. இந்த வாக்குறுதி, இந்த portfolio, manifesto, all these culprits சும்மா பேப்பரில் எழுதி பேப்பரில் ஒட்டி விளம்பரம் செய்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பு வசிப்பவர்களே என்னிடம் சொல்கிறார்கள், ஐயோ எங்களாலேயே முடியலைங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு பொம்மையை முதலமைச்சராக கூட்டிகிட்டு வந்து வச்சா அப்படி தான் ஆகும். அதுக்கு கீ கொடுத்தா என்ன ஆகும்? கீ கொடுத்தா என்ன பண்ணும்? கை தட்டுன்னா கை தட்டும், கழுத்தை திருப்புனா கழுத்தை திருப்பும். வந்து அது வந்து அவ்வளோதான் அதுக்கு தெரியும். உங்களுக்கு திராணி இருந்தால் இனி வரும் அனைத்து அரசியல் களத்திலும் கூட்டணி இல்லாமல் உங்கள் சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி எங்களை எதிர்த்து நீங்கள் போட்டியிடுங்கள்.
நாங்கள் ரெட்டலை சின்னத்தில் எந்த ஒரு கூட்டணி இல்லாலும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஜெயிக்க நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. அம்மா அதை பல தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, யாரும் வேணான்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் மக்களை நம்புகிறோம், உங்களை மாதிரி வந்து பொய் பித்தலாட்டத்தை நம்பலை நாங்கள். ஆவின் பால் விலை 3 லிட்டர் நாங்கள் வந்ததை குறைச்சிருவோம். 505வது வாக்குறுதி. தாய்மார்களுக்கு தெரியாது, இந்த பாவிங்க இந்த பொய்யெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் வந்து சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். 521 வாக்குறுதி 2021 சொன்னதில் 505 வாக்குறுதி. தம்பி சொல்கிற எதுவும் பொய்ன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. MBA பட்டதாரி, PhD in social service, சாதாரண வீட்டு புள்ள கிடையாது. பால்காரன் பேரன், புரட்சி தலைவி அம்மாவோட உப்பு இந்த ரத்தத்தில் ஓடி நிற்குது இன்னும். அம்மா தோட்டத்தில் பால்காரனா வேலை செஞ்ச பொன்னுசாமியோட பேரன் ரத்தத்தில் இருக்குது அதிமுக. அதனால சும்மா அந்த விளம்பரத்துக்காக பேசுறவங்க கிடையாது இந்த KPK Satishkumar. 521 வாக்குறுதி அவர்கள் கொடுத்தார்கள். அதை கூகுள் செய்து பொதுமக்கள் தயவு செய்து பாருங்கள். அதுல 505வது வாக்குறுதி, பால் விலை நான் 3 ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்க. பால் விலை இன்க்ரீஸ் ஆயிருக்குதா டிக்ரீஸ் ஆயிருக்கா? பால் விலை ஏறிடுச்சா குறைஞ்சிருச்சா? எவ்வளோ ஏறிச்சு? எவ்வளோன்னே தெரியல, ஏறிட்டே இருக்கும், இன்னும் ஏறிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு தானே வருமானம் போகுது. அதே மாதிரி டீசல் விலை, பெட்ரோல் விலை 5 ரூபாய் குறைச்சிருவோம் நாங்கள். குறைச்சாங்களா? கிடையாது. சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் கொடுப்பேன்னு நாங்கள் கொடுத்தாங்களா? கரண்ட்டை வந்து 2 மாதத்துக்கு எடுக்கிறது 1 மாதத்துக்கு எடுப்பேன்னு சொன்னாங்க. எதுவுமே அவங்களால முடியாது. சும்மா உங்களை ஏமாற்றி வரணுன்றதுக்காக பண்ண வித்தைகள். அதே போன்று கடவுள் அனுகிரகன்றது வந்து எடப்பாடி அண்ணனுக்கு ஜாஸ்தி. ஏன்னா அவர் பிறக்கும் போதே பாருங்க, அழகா அவருக்கு என்ன பேர் ஏற்றிருக்கார்கள், திரு பழனிசாமி. அதனால அவர் 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தபோது அவர் செஞ்ச நல்லதை நான் சொல்லணும்ல, டிஸ்டிங்விஷ் பிட்வீன்னு சொல்லுவாங்க. இதையும் இதையும் கம்பேர் பண்ணாதான் எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். கருவுற்ற தாய்மார்களுக்கு நிதி உதவி 12,000லேருந்து 18,000 உயர்த்தினவர் யாருன்னு தெரியுங்களா? எங்க இதய கனி அண்ணன் எடப்பாடியார் தான். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து 12,000 ரூபாயிலிருந்து 18,000 உயர்த்தினார். அம்மா நியூட்ரிஷன் கிட் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு பெட்டகம், அதுவும் எடப்பாடியார் தான், எங்க அண்ணன் தான் செஞ்சார். திருமண உதவி திட்டம் 4 கிராம்ல இருந்து 8 கிராம் உயர்த்தினவர் எங்க புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். அதையே 25,000லிருந்து 50,000 உயர்த்தினவர், அதுவும் எங்க புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் மற்றும் மத்திய அரசின் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி இந்திய அளவில் தமிழகத்தை உயர்த்தி பல்வேறு பல்வேறு விருதுகளை தமிழகம் பெற்றது. அதற்கு காரணம் அம்மா, புரட்சி தலைவி அம்மா காட்டிய வழி. அந்த வழிகாட்டுதலில் பொதுமக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து, குடும்பத்துக்காக அல்ல, தன் சுய குடும்பத்துக்காக அல்ல, தன் சுய குடும்பத்துக்காக அல்ல, தன் சுய குடும்பத்துக்காக அல்ல, பொதுமக்களுக்காக, தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கழகத்தையும் ஆட்சியும் சீரும் சிறப்புமாக நடத்தியவர் தான் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். அதனால தமிழகம் வந்து இந்தியாலேயே நம்பர் 1 பல்வேறு பல்வேறு விருதுகளை பெற்றது மத்திய அரசிலிருந்து. இப்ப இந்தியா என்ன, இந்தியா கிட்ட இந்த தமிழகம் என்ன செல்ஃப் போஸ்டிங் தான், போஸ்டர் அடிச்சு தான் ஒட்டிக்கிறாங்க. தொட்டு பார், சீண்டி பார். என்ன ரவுடியா நீ? நாங்களும் பல ரவுடிங்க இருக்கிறோம்பா. நாங்கெல்லாம் பெரிய பெரிய ரவுடிங்க. என்ன எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் பிடிக்காது. கண்ணி மேல இராணுவம் மாதிரி கட்டுக்கோப்பாக ஆட்சியையும் கட்சியையும் நடத்தியவர் தான் எங்கள் புரட்சி தலைவி தங்க தாரகை இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா. அமைச்சர் ஊழல் கேஸ்ல உள்ள இருக்கும்போது இன்னும் அமைச்சராகவே அவரை வைத்து கொண்டு அவருக்கு சம்பளம் கொடுக்கும் கேடுகெட்ட ஆட்சி நடத்துபவர்கள் தான் நீங்கள். அமைச்சர் தப்பு செஞ்சா அமைச்சருக்கே தெரியாம மறுநாள் பதவி போயிட்டுன்னு பேப்பர்ல பார்த்து ஓடி போற ஆட்சியை நடத்துறவங்க தான் புரட்சி தலைவி அம்மா. அமைச்சர் போய் ஜெயிலில் உக்காந்துக்கிறாரு, அவருக்கு இன்னும் அமைச்சர் பதவியும் இருக்கு, அவருக்கு சம்பளம் யாரு? நீங்க கட்டுற வரி பணம், நீங்க கட்டுற டாக்ஸ் அவருக்கு இன்னும் அமைச்சர் பதவியில் இருக்கிறதுனால அவருக்கு அந்த சம்பளமா போகுது. அவர் ஊழல் பண்ணியிருக்காருன்னு தானே உள்ள இருக்கிறாரு, அவருக்கு எதுக்கு சம்பளம், அவருக்கு எதுக்கு அமைச்சர் பதவி? 10 ஆண்டு கால ஆட்சியில எத்தனை அமைச்சருங்க உள்ள போனாங்க? Already 2 wickets down, more 9 to go. ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல மொத்தம் 11 விக்கெட் வேணும். அது மாதிரி இங்கே 2 காலி ஆயிடுச்சு ஆல்ரெடி. இன்னும் 9 ஆச்சுன்னா ஆட்சியே காலி ஆகிடும். நான் தான் ஒரு வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு தடவை சொன்னேன், மொதல் வருஷம் வந்து இவங்களை பார்த்து தமிழக காரித்து போச்சு, ரெண்டாவது வருஷம் இவங்க ஆட்சியை பார்த்து இந்தியாவே காரித்து போச்சு, மூணாவது வருஷம் இவங்க ஆட்சியை பார்த்து உலகமே காரித்து போச்சு, நாலாவது வருஷம் இவங்க ஆட்சியை பார்த்து அனிமல்ஸ்லாம் காரி துப்புன்னு, நாய் நரி ஓனா மாடு எல்லாம் காரி துப்பு அப்படின்னு துப்பும். அஞ்சாவது வருஷம் இவங்க ஆட்சியை பார்த்து இவங்களே காரி துப்பி வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னேன். நான் தப்பாக சொல்லிட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவ்வளோ தூரம்லாம் தாங்காது இது. நாய் மாடெல்லாம் இப்போயே காரி துப்புது. நாலாவது வருஷம் வரைக்கும் நீ தப்பாக சொல்லிட்ட சதீஷ், நாங்கள் இப்போயே காரி துப்புறோம்னு. 6 புதிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் உருவாக்கியவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்.
நீட் தேர்வை ரத்து செஞ்சுருவோம், எங்கள் அப்பா பாக்கெட்டில் இருக்குதுன்னாரு ஒருத்தர். பாக்கெட்டில் ஜாம்பவான் காமிச்சவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னே தெரில. அவங்க அப்பா பாக்கெட் எங்கே இருக்குதுன்னு தெரில, அவரும் எங்கே இருக்கிறாருன்னு தெரில. 3 வருஷம் ஆச்சு. அவங்க அப்பா பாக்கெட் வச்சுக்கிறாரு, அந்த பாக்கெட் உள்ள என்ன இருக்குதுன்னு அவருக்கு தான் தெரியும், அவங்க அப்பாவுக்கு தான் தெரியும். இப்போ போயிட்டு தெரு தெருவாக கையெழுத்து வாங்குறாங்க. நீ அதை அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே, நாங்கள் தெரு தெருவாக கையெழுத்து வாங்கி தான் நீட் தேர்வை ரத்து செய்வோம். எங்கள் அப்பா பாக்கெட் ஃபஸ்ட்டு கையெழுத்து எங்கள் அப்பா பச்சை இங்கில் கொடுத்ததுமே பேனாவில் போட்டாருன்னா உடனே NEET national entrance eligibility test. நேஷ்னல்னா என்ன? மத்திய, நீ மாநிலம். நேஷ்னலுக்கும் வந்து ஸ்டேட்டுக்குமே உனக்கு வித்தியாசம் தெரில. என்ன படிச்சியோ படம் நடிச்சியோ என்னத்த சொல்கிறது உங்களெல்லாம். ஒரு செங்கலை தூக்கி நீங்களாம் ஆயிட்டீங்க ஆட்சிக்கு. நேஷ்னல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒரு கையெழுத்துலலாம் பண்ண முடியாது. அதுக்காக தெரு தெருவாக கையெழுத்து போட்டுனுக்குறாங்க பாருங்க அவங்க கட்சிக்காரங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருப்பாங்க பாரு. அவங்கள என்ன அவங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குது, எனக்கு பரிதாபமாக இருக்குது. ஐயோ இப்படிப்பட்ட வெகுளியாக இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. இவங்களை நம்பி இன்னும் பேசிக்கின்னு, இவங்களை நம்பி கையெழுத்து போட்டுக்கின்னு, பைக் எடுத்துக்கின்னு, பெட்ரோல் செலவு பண்ணிக்கின்னு, ஊர் ஊராக சுற்றிக்கின்னு. அதனால் அந்த நீட் இருக்கோ இல்லையோ மாணவருங்க படிக்கணும், புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். என்ன பண்ணலாம், அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, மருத்துவமனை கட்டணும், என்னால் முடிஞ்சது மருத்துவமனை கட்டலாம், குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுப்போம். மருத்துவமனையை கட்டினார். அதை வந்து இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து சிசர் வச்சு ரிப்பன் பில்டிங் மாதிரி அப்படியே ரிப்பனில் கட் பண்ணிட்டு நான் தான் திறந்த மாதிரி பெருமை பீத்திக்கிறார். தண்ணி பிரச்சனை இருக்கா இங்கே? குடிநீர் பிரச்சனை இருக்கா? அது காரணம் யாருன்னு நான் சொல்லட்டுங்களா? புரட்சி தலைவி அம்மா வந்து இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு தண்ணி பற்றாக்குறை இருக்குன்ட்டு 2011 அறிஞ்சு, அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், அவர் பேர் திரு KP Kandan. அவர் அம்மாவிடம் முறையிட்டு டீசாலினேஷன் பிளான்ட்லேருந்து எங்கள் தொகுதிக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா, பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு. அம்மா முதல் முறையாக கையெழுத்திட்டு முதல் தொகுதியாக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு தான் அந்த டீசாலினேஷன் பிளான்ட்லேருந்து தண்ணி அறிவிச்சாங்க 2011 13 வருஷத்துக்கு முன்னாடி. 13 வருஷத்துக்கு அப்புறம் நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கும், இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிருக்கும், கம்பெனிஸ் டெவலப் ஆயிருக்கும். ஸோ தண்ணி பற்றாக்குறை இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 75 MLD கொள்ளளவுலேருந்து 150 கொள்ளளவுக்கு இப்போ அந்த மிஷினை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை இன்க்ரீஸ் பண்ணி 8 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. 8 மாதமாக ஒரு முதலமைச்சர் பிஸியாக இருக்கார் சுவிட்சை வைக்கிறதுக்கு. 3 முறை நியூஸ் பேப்பரில் அறிவிச்சிட்டான். எப்போ தீபாவளிக்கு ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க, டேட்டு தள்ளி போட்டாங்க. பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க, டேட்டு தள்ளி போட்டாங்க. இப்போ அவங்க எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னே தெரில. அந்த பிளான்ட் ரெடியாக இருக்குது. அந்த சுவிட்சை ஆன் பண்ணால் உங்களுக்குலாம் எண்ணற்ற தண்ணி ஃப்ரீயாக டே டு டே கிடைக்கும். அவங்க அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. நீங்கள் தண்ணியில் தவிச்சாலும் சரி, குடிக்க தண்ணி இருந்தாலும் சரி, குளிக்க தண்ணி இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி எந்த காரில் வரலாம், அண்ணன் எடப்பாடி அண்ணனை ஏதாவது ஒரு வித்தியாசமான காரில் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அந்த இனோவாவில் எவ்வளோ ஸ்க்ராட்ச் இருக்குன்னு தெரியுங்களா? எவ்வளோ டென்ட் இருக்குன்னு தெரியுங்களா? 70 வயது ஆகுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு, எனக்கு கரெக்டாக தெரியல. எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் புதுசு புதுசாக பிளாக் கலரில் இனோவா, அது ஒரு 1 கோடி. எதுக்கு அவ்வளோ பயம்? ஏதாவது பப்ளிக் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது டீ கடையில் எங்கேருந்தோ ஒருத்தர் தூக்கி அடிச்சானே, டீ கிளாஸை தூக்கி அடிச்சான், ஏதோ ஒரு ஊருக்கு போனார் இவர் முதலமைச்சராக. பயம் அண்ணனுக்கு பயம் இல்லை. மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும். நீ போகிற வழி ஃபுல்லாக 200 கார் வருது உன் பின்னாடி, அவ்வளோ ஊழல் பண்ணி வச்சுக்கிற, பின்ன காரோட தூக்கிட்டாங்கன்னா, போகிற வழியிலே உன்னை தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? வேற நடக்கிறதே இப்படி தான் இருக்குது, ரோபோ காப் மாதிரி இருக்குது. 95 கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் சாலை மேம்பாட்டு பால திட்டங்கள் கொண்டு வந்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். பேசினா பேசிட்டே போவாங்க. அவரை பற்றி பேசிட்டு 2 நிமிஷம் அம்மா பற்றி பேசி முடிச்சிடறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த கந்தஞ்சாவடி பொன்னுசாமி கந்தன் சதீஷ்குமார் 182வது வார்டு மாமன்ற உறுப்பினர் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன் என்றால் என்னை ஈன்றெடுத்த தாய் இல்லை. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் என் தாய், என் தங்க தாரகை, என் புரட்சி தலைவி. சாதாரண மாம்பழ விற்கிற அம்மாவோட மகனை மாவட்ட செயலாளராக்கி சட்டமன்றத்தில் உறுப்பினராக்கி அழகு பார்த்தவர் தான் எங்கள் புரட்சி தலைவி. யார் வீட்டு புள்ள, எந்த ஜாதி, எந்த மதம், என்ன படிப்பு இருக்கு, என்ன கார்ல வரான்லாம் கிடையாது. கட்சிக்கு விசுவாசமா இருப்பியா, கழகத்துக்கு விசுவாசமா இருப்பியா, இந்த தமிழக மக்களுக்கு உணர்வு பூர்வமா இருப்பியா, அதுக்கு தான் வாய்ப்பு. அதனால அந்த தாய் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள், அம்மா கேன்டீன் முதல் நாளே ஆட்சிக்கு வந்ததை அதை முடக்க பார்த்தாங்க. பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன், என் 182வது வட்டத்தில் 4 அம்மா கேன்டீன் இருக்கிறது. அந்த 4 அம்மா கேன்டீனிலையும் நான் வந்த 2.5 வருஷத்துல இதுவரை ஆகாத சேல்ஸை நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் 9ல இருந்து 10 பேர் அதில் வேலை செய்கிறாங்க. 9,000 ரூபாயிலிருந்து 8,000 ரூபாய் அந்த அம்மாங்களுக்கெல்லாம் சம்பளம். அதை கொண்டு போய் அவங்க ஒன்றும் பெரிய மாளிகையோ அப்பார்ட்மெண்ட்டோ வாங்கிட முடியாது. ஒருவேளை ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பாடு, பேரன் பேத்திக்கு ஏதோ அவங்களால முடிஞ்சதை கொடுக்கறது, அதை உருவாக்கி வைத்தவர் தான் புரட்சி தலைவி. அந்த புரட்சி தலைவி அம்மா எல்லா குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நிதி சென்று சேரணும் என்று வாழ்ந்தார்கள். நிதியை சுருட்டணும் என்று வாழ்பவர்கள் இவர்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற நிதியை சுருட்டணும்னு வாழ்கிறவங்க தான் இவங்க. கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் அப்படி வாழ்கிறவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். தமிழக அரசிலிருந்து நிதி எப்படியாவது போய் எல்லா வீட்லேயும் சேரணும்னு நினச்சவங்க தான் புரட்சி தலைவி அம்மா. மிக்சி, கிரைண்டரு, அது இது என்னங்க கொடுக்கல அந்த அம்மா. நினைவில் வைத்து கொள்ளுங்க. உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்குறேன் தம்பி, தயவு செய்து 2021 செய்த தவறை மீண்டும் இந்த தமிழகத்துக்கும் இந்த தமிழக மக்களுக்கும் செய்து விடாதீர்கள்.
181ல் ஒரு அருமையான கவுன்சிலர் இழந்துட்டீங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. கூப்பிடவே வேணாங்க எங்கால நீங்கள் கூப்பிடவே வேணாம், பார்த்தாலே போதும். கண்ணடிச்சா காதல் வரும் சொல்கிறாங்க, நீங்கள் கைத்தட்டுன்னா ஆட்டோ வரும் சொல்கிறேங்க. பாட்டு வரி. நீங்கள் கண்ணும் அடிக்க வேணாம், கையும் தட்ட வேணாம், நீங்கள் பார்த்தாலே அதிமுககாரன் ஓடி வருவாங்க. அது எங்கள் உடம்புல இருக்குது, எங்கள் ட்ரைனிங்கில் இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லை. எம்எல்ஏவா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றும் சோழிங்கநல்லூர் பொதுமக்கள் எம்எல்ஏ என்று அழைப்பவர் திரு KP Kandan அவர்கள் மட்டும்தான். அதே போன்று கவுன்சிலராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த 181இல் கவுன்சிலராக வலம் வருபவர்கள் எங்கள் வட்ட செயலாளர் எங்கள் அண்ணன் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான். அதே போன்று 184இல் கவுன்சிலராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கவுன்சிலராக இன்றும் செயல்பட்டு கொண்டிருப்பவர் எங்கள் பகுதி செயலாளர் அண்ணன் திரு GM Janakiraman அவர்கள் தான். பதவின்றது வந்து பொதுமக்கள் கொடுக்கறது, அதை வச்சு தான் வாழணும்னு கிடையாது. கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் திருப்பி திருப்பி கொடுக்குறவன் தான் அதிமுக காரன். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு யார் பாடினது, யார் நடித்தது? புரட்சி தலைவர். அது அவர் வழியில் வர நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு கொடுத்து தான் பழகுவோம், எடுத்து பழக மாட்டோம். அதனால நீங்கள் என்ன பண்ண போறீங்க? தம்பிக்காக ஒன்று கொடுக்க போறீங்க. உறுதிமொழி ஏற்றுக்கலாமா? வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் கைகளில் இருந்து செல்லும் அனைத்து வாக்குகளும் இரட்டை இலையில் யாரை அண்ணன் வேட்பாளராக நிறுத்தினாலும் அவர்களுக்கு தயவு செய்து இரட்டை இலையில் வாக்களித்து 40 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்து நாளைய இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு என்று முடிவை செய்பவர் எங்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். வேற யாரும் கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இந்தியாவை யார் ஆள போறாங்க நாளைக்குன்னு முடிவு பண்ணக்கூடிய பவர்ஃபுல் மேன் எங்க அண்ணன் எடப்பாடியார் தான். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து உங்களோட பொன்னான வாக்குகளை செலுத்தி அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக ஆக வேண்டும், நீங்கள் பயனடைய வேண்டும், தம்பி சிரிக்க வேண்டும், நீங்களும் சிரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்கள் உறவினர்கள் அனைவரும் நிம்மதியாக உறங்க வேண்டும், திருட்டு கொள்ளை அதெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. தம்பிக்காக தயவு செய்து ரெட்டலையில் ஓட்டு போட்டுடுங்க. பணிவன்போடு கேட்டுக்கிறேன், மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த அண்ணன் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், பகுதி செயலாளர் அண்ணன் திரு GM Janakiraman அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு KP Kandan அவர்களுக்கும், மற்றும் இங்கு இவ்வளோ தாய்மார்கள் வந்து பங்கேற்று கொண்டு எங்களை கௌரவப்படுத்தியதுக்கு உங்களுக்கு உங்களது பொற்பாதத்தை தொட்டு பணிவன்புடன் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.